அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். யாரெல்லாம் லாஸ்ட் வீடியோ எனக்காக துவா செய்யுங்கன்னு சொல்லியிருந்தீங்களோ அவங்க எல்லாருக்காகவுமே நாங்கள் துவா செஞ்சோம். எங்களுக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் துவாவின் மூலம் ஒன்றிணைவோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த துன்யாவில் உள்ள ஒவ்வொரு மனுஷங்களுமே கஷ்டத்தாலையும் கவலையாலையும் வாடி இருப்பாங்க, இல்லைன்னா வாடிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த கஷ்டம் கவலை எல்லாத்தப்பவும் நம்ம கற்றுக்கொள்ள ஒரே பாடம் என்ன தெரியுமா? இந்த சோதனை நம்மளுக்கு வந்துருச்சு அப்படின்னா இந்த சோதனையை விட்டு மீள்றது என்ன அப்படிங்கிறத மட்டும்தான் பார்க்கணும். ஏன்னா இந்த ப்ராப்ளம் ப்ராப்ளம் ப்ராப்ளம்னு அந்த கஷ்டத்துக்குள்ளேயே நம்ம உட்காந்துட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அதை விட்டு வெளில போக முடியாது. அப்போ அந்த ப்ராப்ளத்துக்கான சால்வ் என்ன அப்படின்னு பார்க்கணும். நிச்சயமாக அந்த ப்ராப்ளத்துக்கான சால்வ் வந்து தொழுகையிலையும் துவாக்கள்லையும் மட்டும்தான் இருக்குது, வேறு எதுலேயுமே கிடையாது. ஆனால் நம்மள சில பேர் என்ன தெரியுமா பண்ணுறோம், அல்லாஹ் நம்மளுக்கு வந்து கொடுத்ததை பற்றி நம்ம நன்றி சொல்ல மாட்டேங்கிறோம். அவனுக்கு தராததை பற்றி எனக்கு தரவே கிடையாது. நிறைய கமெண்டில் கொஞ்சம் பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, போங்க இதெல்லாம் என்ன, எந்த திக்ரு ஓதுனாலும் துவா ஓதுனாலும் அல்லாஹ் என்னோட துவா வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறான், அப்போ நான் ஏன் இது ஓதணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஆனால் அல்லாஹ் மறைமுகமாக நம்மளுக்கு தந்த ஏராளமான விஷயம் இருக்குது. ஒரு நாள் இப்போ நம்ம தூங்குறோம், தூங்கி நிறைய பேர் இந்த உலகத்தில் தூக்கத்திலே மௌத்தாயிருக்காங்க. ஆனால் அன்றைய காலையே அல்லாஹ் நம்மளுக்கு நல்லபடியாக ஆக்கி கொடுத்துருக்கான்ல, அப்போ எந்திரிச்சதுக்கு அல்ஹம்துலில்லா அப்படின்னு சொல்லியிருக்கோமா? அவனுடைய அருள்களை ஒரு நாளாச்சும் உணர்ந்து அல்ஹம்துலில்லா இவங்களுக்கு வந்து தாய் இல்லை, ஆனால் எனக்கு தாய் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கோமா? அல்ஹம்துலில்லா இவங்க வந்து இன்னைக்கு வந்து உங்களுக்கு சாப்பாடு இல்லை, எனக்கு அல்லாஹு தாலா சாப்பாடை கொடுத்துருக்கான் அல்ஹம்துலில்லா அப்படின்னு என்னைக்காச்சும் மனம் உணர்ந்து அல்ஹம்துலில்லான்னு சொல்லியிருக்கோமா? அப்போது அல்லாஹுடைய அருட்கொடைகளை சிந்திச்சு அவனுக்கு நன்றி சொல்லினது கிடையாது. ஆனால் நம்ம தரலையே தரலையே தரலையேன்னு குறை மட்டும் சொல்லிட்டு உட்காந்துட்ருக்கோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்மளுடைய தாய் நம்மளை எவ்வளோ நேசிக்கிறாங்க, அதை விட அல்லாஹு தாலா 70 மடங்கு நம்மளை ரொம்ப நேசிக்கிறான். அப்போ அப்படிப்பட்ட கருணையாளன் அவன்கிட்ட நீ தாண்டா அல்லாஹ், எனக்கு யாருமே இல்லை, உன்னை மட்டுமே நான் நம்பி இங்கே வந்து நிற்கிறேன் அப்படின்னு ஒரு நாள் மனசார துவா செஞ்சு பாருங்களேன். அந்த துவாக்கு அந்த மாதிரி அல்லாஹ் கிட்ட கேட்குறதுக்கு நீங்கள் அடிக்ட் ஆயிடுவீங்க. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு அந்த மாதிரி நம்ம போய் உட்காந்து அல்லாஹ்வே எனக்கு இந்த ப்ராப்ளத்தை எனக்கு முடிச்சு கொடுத்துட்டு என்னால் முடியலை அப்படின்னு நம்ம விடுற கண்ணீர் நிச்சயமாக அது வெற்றியாக மட்டும்தான் அந்த முடிவு இருக்கும். அது ஒரு அழகான வெற்றி ஆயிரும். ஏன்னா நம்ம யார்கிட்ட கேட்குறோம்? அகிலத்தின் ரட்சகனான அல்லாஹ்விடத்தில் கேட்குறோம். அதாவது ஒரே ஒரு பாதை தான், ஒருத்தவங்களுக்கு வந்து அந்த பாதை வந்து பாதுகாப்பாக முடிஞ்சிச்சு, இன்னொருத்தவங்களுக்கு வந்து அந்த பாதை அழிவாக முடிஞ்சிச்சு. யாருக்கு? மூசா நபி அவங்க அல்லாஹ்வை நம்பி எனக்கு இது கொடு அப்படின்னு கேட்டாங்க. அல்லாஹ் என்ன பண்ணான்? கடலை பிளந்து அவங்களுக்கு வந்து வழிவிட்டான். அதே பாதை தான் ஃபிரௌனுக்கு வந்து இதாச்சு. ஏன்? அவன் அல்லாஹ்வை வந்து இது பண்ணலை. அப்போது அல்லாஹ்வை நம்பி அவன்கிட்ட கேட்டோம் அப்படின்னா அந்த பாதையை வந்து வெற்றிக்கான பாதையாக நம்மளுக்கு உருவாக்கி தருவான். எந்த துஆ, எந்த குர்ஆன், ஒரு முழு குர்ஆனையே ஓதி முடித்து எனக்கு அல்லாஹ் மேலே தெளிவாக நம்பிக்கை இல்லை அப்படின்னா நமக்கு வந்து நம்மளோட துஆ கபூலே ஆகாது. இதே ஒரு சின்ன வசனமாக இருந்தாலுமே அவன் மேலே அளவு கடந்த நம்பிக்கை வச்சு நம்மளுடைய துஆவை தெளிவான முறையில் அவன்கிட்ட எடுத்து வச்சோம் அப்படின்னா அந்த துஆ இம்மைய மலை போல நம்மளை காப்பாற்றும் இன்ஷா அல்லாஹ். அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது இந்த ஒரு துஆவை யார் காலையும் மாலையிலையும் 7 முறை ஓதுறாங்களோ அவங்களுடைய துன்யாவிலையும் ஆகிரத்துலையும் அனைத்து கவலைகள் துக்கங்களுக்கும் அல்லாஹு தாலாவே வந்து போதுமாகி விடுகின்றான் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும், தஃப்சீர் கலை வல்லுநர் அல்லாமா ஆலூசி ரஹ்மத்துல்லா அவங்க வந்து ஒரு பெரிய மார்க்க பண்டிதர். அவங்க சொல்கிறாங்க, நான் இந்த துஆவை நான் வழக்கமாக நான் ஓதிட்டே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன துஆ அப்படின்னா, ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, அல்லாஹ் எனக்கு போதுமானவன், அவனை தவிர வேறு எந்த நாயனும் இல்லை, அவன் மீதே நான் நம்பிக்கை வைத்துள்ளேன், அவன் மகத்தான அரிஷின் ரப்பாக இருக்கின்றான். இது வந்து சூரா தௌபால வந்து வந்திருக்கு. ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அல்லாஹ் எனக்கு போதுமானவன், அவனை தவிர வேறு எந்த நாயனும் இல்லை, அவன் மீதே நான் முழு நம்பிக்கை வைத்துள்ளேன், அவன் மகத்தான அர்ஷின் ரப்பாக இருக்கின்றான். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அல்லாஹ் எனக்கு போதுமானவன், அவனை தவிர வேறு எந்த நாயனும் இல்லை, அவன் மீதே நான் முழு நம்பிக்கை வைத்துள்ளேன், அவன் மகத்தான அரிஷின் ரப்பாக இருக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் இதை காலையில் 7 முறை மாலையில் 7 முறை ஓதுங்க. அல்லாஹ்வே நம்மளோட கவலைகளுக்கு வந்து போதுமானவனாகி விடுவான். அதில் எந்த சந்தேகமே கிடையாது. அதில் எந்த சந்தேகமே கிடையாது. ஒரு அடியான் இறைவனிடத்தில் கையேந்தி கேட்கும்போது அந்த கையை வெறும் கையை அனுப்ப அவன் வெட்கப்படுறான். அப்போ எப்படி நம்மளோட கையை அவன் வெறும் கையை அனுப்புவான்? நிச்சயமாக மாட்டான். இன்ஷா அல்லாஹ் அவனை மட்டுமே முழுமையாக நம்பி அவன் மீது அதிகமான ஈமான் கொண்டு இம்மை மற்றும் மறுமையிலையும் சிறந்த அடியானாக எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் உதவி புரிவானாக.
என்று கூறி துவா செய்தவர்களாக விடைபெறுகிறேன். வாஹி தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.